கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ரவுடிகளை கைது செய்யாமல்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ரவுடிகளை கைது செய்யாமல், ரவுடிகளை கைது செய்யாமல்
ரவுடிகளை கைது செய்யாமல், வைகை அணை காவல் நிலையம்,
காவல் நிலையம்,
வைகை அணை காவல் நிலையம், விவசாயிகள் பெண்கள் மீது, விவசாயிகள் பெண்கள் மீது, அறுபத்தி மூணு பேர் மீது,
வைகை அணை காவல் நிலையம். விவசாய பெண்கள் மீது அறுபத்தி மூணு பேர் மீது
வழக்கு போட்ட காவல்துறையை,
வழக்கு போட்ட காவல்துறை,
வழக்கு போட்ட காவல்துறையை,
வழக்கு போட்ட காவல்துறையை
கை க- க- வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
குற்றவாளிக்கு ஆதரவு
நான்கு நாள் காவல்துறை
நிர்வாக கமிட்டி, நிர்வாக கமிட்டி,
முதல கமிட்டி, முதல கமிட்டி.
இரவு பகலா காவல் இருந்து,
இரவு பகல காவல் இருந்து,
இரவு பகலா காவல் இருந்து, கிரசருக்காக கிரசருக்காக பாதுகாப்பு கொடுத்த,
இரவு பகல காவல் இருந்து கிரசருக்காக பாதுகாப்பு கொடுத்த நியாயந்தானா, நியாயந்தானா?
குற்றவாளியை விசாரணைக்கு, காவல் நிலையத்தில் வந்தவுடன்,
குற்றவாளி விசாரணைக்கு காவல் நிலைக்கு வந்தவுடன்
வெளியே போக சொல்லி விட்டு
வெளியே போக சொல்லப்பட்டது.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயந்தானா, நியாயந்தானா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு. மாவட்ட நிர்வாகம்,
மாவட்ட நிர்வாகமே,
காவல்துறை நிர்வாகம்,
காவல்துறை நிர்வாகமே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு. நிலங்கள் பாதிக்கும் போது
எம்சாண்ட் கிரசர் ஆலையை,
எம்சாண்ட் கரிசல் போது,
எம்சாண்ட் கிரசர் ஆலை, தூக்குவதை விடமாட்டோம், தூக்குவதை விடமாட்டோம், தமிழக அரசு பாழா போகுது, பாழா போகுது,
எம்சாண்ட் கரிசல் ஆலையை தூக்கு வள்ளி விட மாட்டோம், தூக்கு வள்ளி விட மாட்டோம். விவசாயம் பாழா போகுது, பாழா போகுது, பாழா போகுது, பாழா போகுது.
போகுது, பாழா போகுது, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
லட்சுமணனை தாக்கிய, லட்சுமணனை தாக்கிய
லட்சுமணனை தாக்கிய, குண்டர்கள் மீது, குண்டர்கள் மீது
துள்ளல் மீது, துள்ளல் மீது
நடவடிக்கை.